இவ்வளவு தமிழ் வித்தகர்கள் இருக்கிற இடத்துல, அதுவும் நான் வந்து மகா கவிஞன் என்று நினைக்கக்கூடிய ஒரு கவிஞர் கண்ணதாசனுடைய இதில் வந்து என்ன கௌரவிக்கிறாங்கன்னு சொன்னால் இதை விட பெருமை எனக்கு வேறு ஒன்றும் இருக்கிறதா தெரியல. எனக்கு இலக்கியம் தெரியாது, இலக்கணம் தெரியாது, யாப்பு தெரியாது, சந்தம் தெரியாது, தமிழே தெரியாது. வைக்கல்லாலே கண்ணு குட்டி மாடு எப்போ போட்டுது, கக்கத்தில் தூக்கி வச்ச கத்திலேயே என்னது அப்படின்னாரு. நான் அசந்துட்டேன். nagesh, இவ்வளோ சம்பாதிக்கிறிய சனி முடிச்ச உடனே ஏன்டா இது மாதிரிலாம் உங்கள் வீட்டிலேருந்து வருதா அப்படின்னாரு. சத்தியமாக சொல்கிறேன் சார், சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்கவே முடியாது. என்ன அனுபவம் இருந்தால் ஒரு கவிஞன் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். இவ்வளவு தமிழ் வித்தகர்கள் இருக்கிற இடத்துல, அதுவும் நான் வந்து மகா கவிஞன் என்று நினைக்கக்கூடிய ஒரு கவிஞர் கண்ணதாசனுடைய இதில் வந்து என்ன கௌரவிக்கிறாங்கன்னு சொன்னால் இதை விட பெருமை எனக்கு வேற ஒன்றும் இருக்கிறதா தெரியல. அதாவது ஏதோ ஃப்ளூக்குன்னு சொல்லுவாங்களே, ஒரு ஆக்சிடென்டலாக ஏதோ நடந்த மாதிரி, திடீர் சம்பவம் மாதிரி ஏதோ வந்தாலும் இது மாதிரிலாம் அமையாத நினைக்கிறேன். என்ன கேட்டால் எனக்கு இலக்கியம் தெரியாது, இலக்கணம் தெரியாது, யாப்பு தெரியாது, சந்தம் தெரியாது, தமிழே தெரியாது. ஸோ இப்படிப்பட்டவனுக்கு வந்து இவனுக்கு வந்து ஏதோ ஒரு இதில் வந்து சரி ஐயோ பாவம் இவனும் க்யூ நிற்கிறான்ப்பா கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுத்த மாதிரி ஒரு பயம் இருந்தது. பட் இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தா என்னை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம். எனக்கும் கவிஞருக்கும் ரொம்ப நெருங்கிய பழக்கம் உண்டு. அது எப்படின்னா ரொம்ப சாதாரணமாக பேசுவார் என்கிட்ட. என்ன nagesh வாயா? இல்லைங்க ஷார்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். டே உன்னுடைய படத்தில் உனக்காக பாட்டு எழுதுறேன், இந்த நேரம் பார்த்து நீ போயிட்டானே அர்த்தம். என்ன பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த பாட்டு எழுதிட்டுருக்கேன், இதில் ஏதாவது நீ சொல்லணும்னு விரும்புறியா அப்படின்னு. என்னத்தை சொல்கிறது சார், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸா? ஐயோ அநியாயம் சார், ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறீங்க. முக்கியமாக நான் வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் ஊரில் வந்து கண்ணு கட்டிய கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டு அது போய் மாட்டு மடியை ஒரு பத்து வாட்டி முட்டி இவங்க இழுக்க முடியாமல் இழுத்து அதுக்கப்புறம் மாட்டுடைய காலை கட்டி இதை கொண்டு போய் மூஞ்சிக்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி காமிச்சு ஒரு பத்து வாட்டி தண்ணி அடித்து அப்புறம் மடியை பிடிச்சி புண்ணா தான் பாலே வரும்.
என்னங்க இங்க ரெண்டு மூங்கிய பத்த நாலு மூங்கிய பத்த கால் மாதிரி வச்சு சும்மா அப்படி லேசாக அப்படி காமிச்சிட்டு அப்படி போகிறான், இது பாட்டு சரு சருன்னு. இது இது என்ன, இதுக்கு உறவே கிடையாதா? இது இது யாரோட கண்ணுக்குட்டி? இதோட கண்ணுக்குட்டி தானா? இல்லை அதுக்கு வந்து கண்ணுக்குட்டி மாதிரி பார்த்தா போதுமா? மெட்ராஸில் என்ன இப்படி இருக்குன்னு அவர் எனக்கு பதிலெல்லாம் சொல்லவே இல்லை. எழுதுறா பஞ்சண்ணன் தான் பக்கத்தில். வைக்கல்லாலே கண்ணுக்குட்டி மாடு எப்போ போட்டுது, கக்கத்தில் தூக்கி வச்ச கத்திலேயே என்னது அப்படின்னாரு. நான் அசந்துட்டேன். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடடா கவிதை எழுதுறது ரொம்ப ஈஸி போல் இருக்கு. நான் இவ்வளவு விளக்கி சொல்கிறேன், கொடுக்குன்னு ரெண்டே லைனில் அடிச்சு விட்டார, என்னடா இது ரொம்ப தமாஷா இருக்கு அப்படின்னு. அதான் ஜம்முன்னு சும்மா இஸ்திரி கலையாமல் அப்படி அலுங்காமல் சும்மா அழகோ அழகா, கொஞ்சம் கூட கிராஃபில் வந்து ஒரு ஒரு முடி கூட விலகாமல், என்ன அழகு, என்ன தீர்க்கமான பார்வை, ஷோக்காக இருக்காரு. அவர் வேட்டி கட்டே இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் போல் இருக்கு. அது மடித்து வச்சதா இல்லை கட்டின வேட்டியா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவ்வளோ பிரமாதமாக இருப்பார் அப்படி நினச்சிட்டு நினச்சிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் பார்த்தேன் பார்த்தேன் அப்புறம் ஸ்டூடியோவில் ஒரு நாளைக்கு சாப்பாடு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ரெண்டு மூணு பேருக்கு கேரியர் வந்து அவர் திறந்தார், நானும் திறந்தேன். அவர் திறக்கும்போது அவர் இதில் வந்து இந்த வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு பச்சடி மாதிரி ஒன்று பண்ணியிருந்தது. ஏன்னா nagesh இவ்வளோ சம்பாதிக்கிறிய சனி முடிச்ச உடனே ஏன்டா இது மாதிரிலாம் உங்கள் வீட்டிலேருந்து வருதா? சத்தியமாக சொல்கிறேன் சார், சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் நான் பட்னி வரும்போதெல்லாம் அதை ஜெயிச்சிருக்கேன். நான் I learned how to win over hunger. ஏன்னா அந்த பழக்கம் எனக்கு உண்டு. எட்டு பத்து நாளைக்கெல்லாம் கூட ஒன்றும் சாப்பிடாமலாம் இருந்தவன். இப்படி சொன்ன உடனே வேண்டாத தெய்வம் இல்லை சார், எடுக்கிறேன் சார், எடுக்கிறேன், பச்சடி இருக்கு சார், அதே மாதிரி பச்சடி சார். என்னமோ முந்நூறு கோடி சம்பாரிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அதே சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்து, ஐயா ரொம்ப நாளாச்சு இந்த கற்சட்டியில் பண்ண இந்த மோர் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ வந்து எப்படி ஒய்ஃப்கிட்ட என்னத்தை சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது, என்ன சாப்பிட உட்காரலையா, உங்களுக்கு நான் ஒன்று பண்ணியிருக்கேன், மோர் குழம்பு பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணுமான்னாங்க. அப்போ தான் சார் புரிஞ்சது, என்ன அனுபவம் இருந்தால் ஒரு கவிஞன் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்.
எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கணும், என்ன அனுபவம் இருக்கணும். ஏன் சார், நம்ம சொல்லணும்னு நினைக்கிறது வீட்டில் மறுபடியும் அதையே அவங்க முந்திட்டு சொல்லிட்டாங்கன்னா, it can happen only once in ten to fifteen or twenty years, not between, not highly impossible. ஏன்னு கேட்டால் கல்யாணம்ங்கிறது marriage is a romance in which the hero dies in the first chapter. அதுக்கப்புறம் அவன் சிரிக்கவே முடியாது, அவன் எதிர்பார்க்காத ஒன்றுமே நடக்காது, அதோட க்ளோஸ். அதுக்கப்புறம் நான் பல விஷயங்களில் வந்து ஏமாந்துருக்கும் போதெல்லாம் இவர் எதுக்கோ ஒன்று பாட்டு என்னமோ கேட்டாங்கன்னு இவர் எழுதியிருக்காரு. கண்ணின் அருகே இமை இருந்தும் கண்கள் இமையை பார்த்ததில்லை. இந்த ஓமை கொஞ்சம் புதுமை. கிட்டேயே உட்காந்துருக்கான் சார். நம்ம எது சொல்லக்கூடாது, எது வெளி தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது முதல்ல ஊர் பூரா தெரிஞ்சிருக்கு. யாரானா கிட்டேயே இருக்கான். அது நமக்கு இமை பக்கத்தில், கண்ணு பக்கத்தில் இமை இருக்கிற மாதிரி இவன் எப்போ சொன்னான், எப்படி சொன்னான், இதுவே புரிய மாட்டேங்குது. அது கூடி சொல்லப்போனால் எனக்கு பிடிச்ச பல்லவியிலேயே கவிஞர் எழுதுனதுலேயே, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன்னாரு. அடாரா, இது மாதிரி ஒரு பல்லவி நான் இது வரைக்கும் பார்த்தே இல்லை. நான் நினைக்கிறேன், நான் பேச தகுதி இல்லாமல் இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள உறவு ரொம்ப நிறைய இருக்கிறதுனால ஜெகத் ரட்சகன் மாதிரி பெரிய பேச்சாளர்கள்லாம் பேசி, அப்புறம் ப்ரொஃபஸர் ஏ எஸ் பிரகாசமெல்லாம் பேசி, இன்னும் அடுத்த வரப்போகும் என்னுடைய டைரக்டர் முக்தா பேச இருக்கிறதுனால நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனை என்னுடைய குருநாதர் சதாசிவ பிரம்மேந்திரர் பாடிய ஒரே ஒரு இது மாத்திரம் சொல்லிடுறேன். அது எனக்கு மன நிறைவை கொடுக்கும். அவருக்கு ஆயுசு பெருக வேண்டும். அதாவது எல்லாருடைய மனத்திலையும் சும்மா பரவி உலகம் பூரா எங்கே பார்த்தாலும் கண்ணதாசன் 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 ஒலிக்கணும்.